நீங்கள் வந்து இவரை பார்த்துருப்பீங்க. ஒரு வீடியோ கால் ப்ராங்க்குக்கு நிறைய பேர் இந்த ஒரு ஃபேஸை வந்து போட்டு ட்ரோல் மாதிரி பண்ணிகிட்ருப்பாங்க. ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அவங்க அம்மா, பேரண்ட்ஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸாக அந்த மாதிரி யாராவது இருக்கலாம். யார் நீ யார் நீன்னு கேட்டே இருப்பாங்க. இவரை பற்றி சொல்லணுன்னா இவர் வந்து ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு பழங்குடியினர். சும்மா வந்து அவர் ஃபோன் எடுத்து அவர் வீடியோ பண்ணி அவர் வந்து அப்லோட் பண்ணிருப்பாராமா. இது வந்து இப்படி இவ்வளோ ஃபேமஸ் ஆனது அவருக்கே தெரியலையாம். அவர் தெரிஞ்சவங்க வந்து இப்படி சொல்லி அதுக்கப்புறம் அவர் வீடியோவை இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது தெரிஞ்ச உடனே ரொம்ப கவலைப்பட்டாராம். அப்புறம் இப்போ ஒரு தலைவர் இருக்கார் போல், உன்னை அடுத்த தலைவர்னால் அவர் தான், அந்த பழங்குடியினருக்கே அவர் தான் அடுத்த தலைவர் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவரை இந்த அளவுக்கு ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டார் அப்படின்னு அதில் தெரியுது. அதனால் இதுக்கு மேலேயும் யாரும் இந்த வீடியோவைன்னா அவர் ஃபேஸ் காட்டி அவரை ட்ரோல் பண்ணுறது அந்த மாதிரி வீடியோ உங்கள் இன்ஸ்டாவிலேயோ வேறு எதுலேயோ அப்லோடு பண்ணுறது, இல்லைன்னா இவரோட இந்த ஃபேஸை வச்சு ட்ரோல் பண்ணுறது, அதை பண்ணாதீங்க. அது வந்து இவருக்கு ஒரு மன கஷ்டத்தை தர்றதா அவரே சொல்லியிருக்காரு. நன்றி.